Hi friends, welcome to our channel Madurai Tamil Family. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே வந்து Daikin A C எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு டபுள் ஃபில்டர் வந்து இதில் இருக்கும், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபில்டர் எல்லாமே வந்து நம்ம தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிடலாம், அது மாதிரி உள்ள டைப்பு தான் இது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணு ஸ்க்ரூ வந்து இருக்கும். அந்த மூணு ஸ்க்ரூவும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். மூணு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்து மூணு லாக் வந்து இருக்கும். அந்த லாக்கை வந்து லைட்டாக நம்ம தூக்கி விட்டாலே வந்து இது ஓப்பன் ஆயிரும். அது லாக் உடையாமல் வந்து நம்ம கவனமாக அதை எடுத்துக்கணும். இப்போ இது மாதிரி தான் வந்து மூணு லாக்கையும் வந்து மெதுவாக எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் லாக் எடுத்துட்டாங்க, செகண்ட் லாக்கும் அது மாதிரி தான், தேர்ட் லாக் மிடில். இப்படி தான் மூணு லாக்கையும் ரிமூவ் பண்ணி இந்த இன்டோர் கவரை வந்து நம்ம வெளில எடுத்துடலாம். இன்டோர் வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்விங் விங்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா லாக் தான். அதை நீங்கள் உங்கள் கையை வச்சு கொஞ்சம் எடுத்து விட்டாலே வந்து எல்லா லாக்குமே வந்து ரிமூவ் ஆயிரும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம உள்ளே இருக்கிற ஏர் விங்ஸை வந்து ரிமூவ் பண்ணணும். இது கொஞ்சம் லாக் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும், கவனமாக வந்து இதை ரிமூவ் பண்ணி விடணும். இப்போ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டாலே வந்து இந்த விங்ஸை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஏர் விங்ஸ் லாக் வந்து மோட்ரு கூட வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இந்த இடத்துல கழட்டும் போது வந்து நம்ம கவனமாக கழட்டணும். இப்போ ஒரு சின்ன கப்பில் தண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் ஷாம்பு இல்லை வீட்டில் க்ளீனிங் லிக்விடு ஏதாவது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கலாம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கிற மெட்டல் திங்ஸ் அதை வந்து இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம இடிச்சிடக்கூடாது, மெதுவாக தான் பண்ணணும். இல்லைன்னா அது அங்கங்கே வந்து அந்த டேரெக்ஷன் வந்து மாறிடும். கரெக்டாக பொறுமையாக வந்து இதை கொஞ்சம் நம்ம பண்ணணும் கேர்ஃபுல்லாக. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் பெயிண்ட் ப்ரஷ் இருக்கும்ல, அதை வச்சு வந்து உள்ளே இருக்க ப்ளோயரை வந்து க்ளீன் பண்ணணும். அது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம கையை வச்சு அதை ரொட்டேட் பண்ணி அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் வந்து அதர் சைடு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ வெளி பக்கம் இருக்க டஸ்ட்டு அது எல்லாத்தையுமே வந்து டீப்பாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஏசியை வந்து ஆன் பண்ணி விடணும். அது மோடு வந்து எப்படி பார்த்திங்கன்னா ஏர் மட்டும் வெளியில் வர்ற மாதிரி இருக்கிற மோட் வந்து நம்ம இது பண்ணி ஆன் பண்ணி விடணும். ஏன்னா உள்ளே நம்ம இப்போ க்ளீன் பண்ணியிருக்கோம்ல, வேறு ஏதாவது டஸ்ட்டு இருந்தால் கூட அது வந்து வெளியில் வந்துடும். இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணதுனால வெளி மீதி இருக்க டஸ்ட்டுமே வந்து வெளியில் வந்துடும். இதுக்கப்புறம் ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அது மேலே வந்து இந்த மெட்டல் திங்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி வந்து விடணும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஏதாவது நீர் கசிவு அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் இதுலேயே. இப்போ அவங்க காட்டுற பைப் இருக்குது பார்த்திங்களா, அது வழியாக தான் வந்து நம்ம ஊற்றுற தண்ணி வந்து அந்த சைடு வெளி பக்கமாக போய் வடிஞ்சிரும். எந்த கசிவுமே நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நல்ல கிளியராகவே செக் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த ஃபில்ட்ரு, இந்த ஃபில்ட்ரை வந்து இப்போ க்ளீன் பண்ணலாம். இதை வந்து நம்ம தண்ணியை வச்சே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த இன்டோர் பாக்ஸ் அதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. இப்போ இது மூணுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். வெயில்லையோ இல்லை நிழல்ல எங்கேனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வந்து காய விட்டுறணும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சிட்டு நல்லா காய வைங்க. இப்போ எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணலாம். அதில் ஃபிட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்க ஏர் விங்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடணும். இதெல்லாம் ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டைட்டாக அது மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கவனமாக பார்த்து இதை ஃபிட்டிங் வந்து பண்ணணும். ஏர் விங்ஸ் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்வைப்பிங் விங்ஸ் வந்து இதில் ஃபிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை ஃபிட் பண்ணிவிட்டு கீழே உள்ளதை ஃபிட் பண்ணுங்கள். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மாட்டுறதுக்கு நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இன்டோர் பாக்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இதில் வந்து அந்த த்ரீ லாக்கு மேலே வந்து இருக்கும். அந்த மூணு லாக்லேயும் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்காவாக லாக் ஆயிரும். இது லாக் பண்ணதுக்கப்புறம் அந்த மூணு ஸ்க்ரூவையும் வந்து நம்ம வந்து டைட்டாக டைட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஃபில்டரையும் வந்து நம்ம மாட்டி விட்டுறணும்.
ஃபைனலாக நம்ம வீட்டு ஏசி க்ளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. இது கொஞ்சம் டீப் க்ளீனிங் தான், கொஞ்சம் டைம் எடுத்துக்கு தான். ஆனால் வந்து ஏசியை வந்து நம்ம சர்வீஸ் பண்ண மாதிரி அவ்வளோ கிளியராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மதுரை தமிழ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.